என்ன இது?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
கொக்கரை சிமெண்ட் தின்ன நாயாட்டம் ஆகிப்போச்சு. என்னடி ஆத்தா?
என்ன ஒரு அழகு அண்ணே மிருதங்கர அண்ணே.
என்னம்மா?
நீங்க இப்ப எப்படி கண்டுபிடிச்சீங்களா இல்லையா?
எத?
இல்ல வந்தோடனே நான் கண்டுபிடிச்சுக்கிறேன்னு சொன்னீங்களே, இப்ப கண்டுபிடிச்சு
அழகான பொம்பளை பிள்ளை.
கண்டுபிடிச்சிட்டியா?
ஏன்?
நல்ல அம்மாவா இல்ல மகளான்னு கேட்டுச்சு.
ம், நல்ல வேலை.
இல்ல நான் வந்து அவருக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன்னு சொல்லிட்டு போனேன்.
ஆ,
வர்ற பொண்ணு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்க அண்ணே, நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
ஐயோ, அவன் எனக்கு மருமையை வேணும்.
மருமைனா என்ன வேணாம் நான் சொல்றாங்க.
அதையும் விட மாட்டாங்களா?
அவங்கள்ட்ட கேளுங்களே.
அப்போ தலைவர் நீ தாண்டா கன்ஃபார்ம்ன்றா. சரி, எங்கேயும் காட்டுக்கு போறீங்களாமே?
அப்பா வாங்கிட்டு வந்தாரா?
ஆ, அப்போ வரல.
அப்பா வாங்கிட்டு வந்தாரா?
போன மாதம் வந்தார், இந்த மாதம் வரல.
ஏ உள்ளதானே இருந்தாரு.
ஏன்?
மாத்திரை வாங்க காசு இல்லையா?
ஏய், அப்பா வந்து உங்ககிட்ட காவலுக்கு போக சொன்னாரா?
ஏன் அதான் ப்ரெஷர் மாத்திரை வாங்க காசு இல்லைன்ட்டு படுத்துட்டாப்புல.
ப்ரெஷர் மாத்திரையா? சரி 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 சரி.
ம், ஆ, எல்லாம் சேர்ந்து போகணுமா?
அதனால காவலுக்கு போக சொல்லியிருக்கிறாரு. நம்ம எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து போகணும்.
என்னையும் கூப்பிட்டு போகிறீங்களா?
நீ வரியா?
பையே ப்ளீஸ்ப்பா, நான் இது வரைக்கும் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
ஏய், அங்கெல்லாம் வயசுக்கு வந்த பிள்ளைய தான் போகணும்.
நான் தான் வயசுக்கு வந்துட்டேன்.
நாங்க நம்ப மாட்டோம்ல.
சரி, இந்த மாதம் 4ஆம் தேதி வா.
எதுக்கு?
அது என்ன 4ஆம் தேதி?
எனக்கு 4, உனக்கு என்னைக்கு?
ஏய்,
சரி விடு. அதுக்கு இல்லைப்பா, நான் தெனக்காடு பார்த்ததில்ல. நான் போனது பூராமே ஆரஸ்பதி காடு, கருவக்காடு, முந்திரி காடு இப்படித்தான் போயிருக்கேன்.
தெனக்காடு பார்த்தது இல்லையா? இல்லை என்ன காடு? சரி, அதனால நான் உன்னை கூட்டிட்டு போறோம்.
ஆ ஆ,
எல்லாரும் சேர்ந்து போய் திணைக்காடு எப்படி இருக்குன்னு உட்காந்து பார்த்துக்கிட்டே இரு.
எதுக்கு எதுக்கு உட்காந்து பார்ப்போம்?
எதுக்கு எதுக்கு உட்காந்து நல்லா பார்க்க வேணாம்.
ஏன்
நீ அந்த புறமா நின்று பாரு, நாங்கள் இந்த புறமா நின்று பார்க்குறோம்.
எங்கிட்ட நின்று பார்ப்போம்.
ஆ
அம்மா
என்ன இடம் திடீர்னு ஒரு மாதிரி கலகலப்பா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆஹா,
இதுக்கு முன்னால் ஒரு மாதிரி அமைதியா இருந்த மாதிரி இருந்துச்சு. என்ன எல்லாரும் ஒரே முகமலர்ச்சியோட உட்காந்துருக்காங்களே, என்ன
புதுசா ஒருத்திய வச்சிருக்கோம், ஒருத்திய வச்சிருக்கோம்.
புதுசா? ஆமா, அப்பாவும் சொன்னாரு ரெண்டு தோல்வி பொண்ணுங்களை துணைக்கு அனுப்புறேன் அப்படின்னாரு. ரெண்டு பேரையும் பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்தேன். உங்களை பார்த்துட்டேன். அந்த இன்னொரு பெண்ணை நின்று பார்க்கவே இல்லையே.
ஐயோ, இங்கே நின்னா காணா.
இங்க ஆளை காணா. அடியே
ஏய்
ஏய் தடி, எங்க போனா?
ஏய்,
ஆளையே காணா. பார்த்து கம்மாய்க்குள்ளதும் போய் இறங்கிறாமாப்பா.
அம்மா
ஏ
அம்மா, ஏ
என்ன
மாடு வந்துருச்சுங்க.
இந்த வந்துட்டே.
இது நல்லா இருக்கு.
அப்பா
ஏய் அட நிப்பாட்டுங்க.
அப்பா கொட்டுக்காரங்களே கொஞ்சம் வரக்காப்பி உட சொல்லுங்கடா.
நீ போனாலும் பழக்கம் போதா பத்தியா?
ஏய் எதுக்குடி வர காப்பி உனக்கு?
அழுது அழுது தொண்டை கட்டிக்கிருச்சு.
நீ எதுக்குடி அழுத?
அப்புறம் நம்ம போகிறது என்ன சின்ன காரியமா?
இல்ல பெரிய காரியம். ஏய் அட இருங்கப்பா. ஐயோ பெரிய காரியம் சொன்னா அது வேற மாதிரி பேர்.
ஏ
பெரிய விஷயம். காவலுக்கு போகணும், கண்ணும் கருத்துமா காவலுமா.
இன்னும் நம்பிராஜன் நல்லா தான் இருக்காப்புல.
அப்படியா?
சீரியஸ் தான் இன்னும் முடியலை.
ஏய் ஏண்டி எங்க அப்பா அப்படிலாம் சொல்றீங்க? எங்க அப்பா கண்ணும் கருத்துமா காவலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க.
ஏமா? ஆமாம், உங்கள் ஒப்பே ஒரு மனுஷன் அந்த ஆள் பேச்ச பேச.
ஏன் எங்க அப்பாவுக்கு என்னடி என்ன குறைச்சல்னு கேட்குறேன் எங்க அப்பாவுக்கு.
ஐயய்யா, அந்த ஆள் குறைச்சல்ல, கொஞ்சம் கூடுதலாக்கிருச்சு.
என்னது?
அதுதான் தெளிவாக சொல்ல முடியல காவலங்கோட்ட. கேளுங்க, ஏன் உங்கள் ஒப்பே இப்படி இருக்காப்புல?
ஏய் எங்க அப்பா பத்தி அப்படிலாம் பேசாதடி. எங்க அப்பா மாதிரி ஒரு உத்தம புத்திரனை பார்க்கவே முடியாது.
நல்லா புளுத்துறேன், உத்தம புத்துறேன், உத்தம புத்திரன்.
ஏய் உத்தம புத்திரண்டி எங்க அப்பா.
என்ன தப்பு? நீங்கள் இவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்க, எங்கள் அப்பா ஏன் இப்படி இருக்காப்புல?
என்ன
நீங்கள்
ஏன் என்ன பண்ணாரு?
செஞ்சாரு?
அந்த அப்பாவை மாற்றுங்கன்றேன்.
அப்பாவை மாத்தவா? இது என்னடி நம்ம கடையில பொருளை மாத்துற மாதிரி மாத்துங்கன்ற.
வேற அப்பா வாங்கிக்கிடுவோம்.
சரி அப்படி என்ன பண்ணாரு எங்க அப்பா?
இந்த ஆளு நம்மளை புறம் சின்ன பிள்ளைகளை காட்டுக்கு போ காவலை பாருன்னு சொல்லிவிட்டு இந்த ஆள் வீட்டில் போய் அம்மாவை கட்டி பிடிச்சி எடுத்துருக்காப்புல.
ஏய்
அம்மாவை கட்டி பிடிக்காம அப்படின்னு ஆட்டுக்குட்டி அடி கட்டி பிடிப்பாங்க.
ஐயோ, உங்கள் அம்மாவை கட்டி பிடிச்சா நான் ஏன் வருத்தப்படுறேன்? அந்த ஆள் எழுத்து விட்டு ராமசாமி அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி படுத்திருக்காப்புல. ராமசாமி மருந்தை குடிக்கிறோம்னு அலையிறேன்.
ஐயோ அப்புறம் என்னாச்சு?
நான் தான் அவனை சமாதானப்படுத்தி, வாடா பெரிய இடம்னா அதெல்லாம் சகசந்தான், நீ வேணா என்னைய கொஞ்ச நேரம் கட்டி பிடிச்சி படுத்துக்கன்னு சொல்லி அவன் கூட முட்டை குண்டியாக படுத்து கிடந்துட்டு குளிக்க கூட இல்லை, அவசரத்தில் தொப்புல எச்சி தொட்டு வச்சுட்டு வந்துட்டேன்.
நல்ல வேலைக்கு வாடா. ஆ
ஏன் இதில் என்னடி தொடாதுன்னு?
ஏண்டி இதுக்கு பேர் தான் பண்டமாற்று முறையா?
இது பண்ட மாற்று முறையில் பிரகாஷ், இது புதுசாக ஏதோ.
இந்த சந்தேகம் இப்போ ரொம்ப அவசியம் உனக்கு. சரி அதெல்லாம் இருக்கட்டும். எப்படி இடத்த பக்கமா என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம், ஆஹா,
உங்க மனசு எப்படிமா இருக்கு? உன் மனசு எப்படி இருக்கு?
அடாடாடா, இவளுக்கு மாதிரி எனக்கு இருந்திருந்துச்சு.
என்னது என்னது?
நேரம் காரைக்குடியில் 1000 ஜன்னல் வீட்டை விலைக்கு வாங்கியிருப்பேன்.
ஏய் வேடிக்கை தான் பார்க்க முடியும், விலைக்கு வாங்குறானா?
இவளுக்கு பொழைக்க தெரில,
ஏன்
ஏன் ஏன் இப்படி சொல்றீங்க?
தங்கத்தை வச்சுக்கிட்டு இப்படி தர்றாவ.
எங்க இருக்குது தங்கம்?
எங்க இருக்கு?
24 கேரட்டு போகும்
ஏய்
கேரட்டு போகுதா?
சொக்க தங்கம், 24 கேரட்டு.
ஏய்
செய்கூலி உண்டு, சேதாரம் கிடையாது. காசை முன்னே கொஞ்சம் டிசைன் மாற்றணுங்க. வா திரும்ப இந்த மாதிரி சடை போடுற வேலையை வச்சுக்கிறாங்க.
ஏன்
நம்ம போகிற இடம் கருவக்காடோ முந்திரி காடோ சொல்ல முடியாது, எதுலையாவது மாட்டி இழுத்துக்கிறோம், விரட்டி பிடிச்சி விடுவாங்க.
இல்ல
இந்த மாதிரி கொண்டை ஓட்டுக்கிட்டுன்னு வச்சுக்க, இது டபுள் பர்பஸ்.
ஆ
எப்படி?
போகிற இடத்துல நமக்கு தலகாணி கிடைக்காது.
ஆ
தலகாணி எல்லாம் படுத்தோம்னா கழுத்து வலிக்கும்.
வலிக்கும்.
அவங்களுக்கான நோகா நம்ம மேலே ஏறி படுத்துக்கிறாங்க மயிராண்டிய. இல்லை சொல்கிறேன் கேளையா, இது இருந்துச்சுனாக்கா அப்படி தலைக்கு வச்சு நம்ம படுத்துக்கலாம், வேலை முடிஞ்சால் தட்டி விட்டு எழுந்திரிச்சுக்கலாம். அப்புறம் கிட்ட வா, புட்டா மாவு அடிக்கணும்.
என்ன மாவு அப்படின்னா?
புட்டா மாவு, பகுடர் பகுடர்.
பவுடர்.
கை கொடு, இவா கிட்ட வா, கழுத்தில் அடிச்சுக்க.
அடிச்சு அடிச்சுக்க.
ஆ பின்னாடி புடவை எடுத்துக்க. ஆ இந்த அக்கில் எடுத்துக்கிறீங்க. ஆ வெரி குட். இந்த பக்கம் அடிச்சுக்க. அடிச்சா இந்த இங்கே நல்லா இதில் எடுத்துட்டு
உன்னுடைய ஒண்ணு
எதிர்பார்க்குறாங்க இல்லடி, அப்படியே மொம்ம மொம்மன்னு மோந்து வந்துட்டு வருவாங்க. அடிச்சு கொண்டு ஒன்று டோல்கேட்டில் நிப்பாட்டுறேன். அப்படியே லாரிக்காரன் பூரா கையை காட்டினா சக்கு சக்கு நிப்பாட்டுறேன். வீட்டுக்கு வந்து முந்தி அவுத்து விட்டோம்னா கொட்டும்.
என்னது?
500 ரூபாத்தாள், 200 ரூபாத்தாள், 100 ரூபாத்தாள், 50 ரூபாத்தாள், 200,
அப்படி என்ன வேலைக்கு போறாங்க?
முழு முழுவாத்தான் கொட்டு.
அதெல்லாம் ஒன்றும் கொட்டாது. என்னுடைய உரையை கேட்டு உரையோடு போனால் எக்குறையும் வராது.
சரி,
உழைச்சு சம்பாதிக்கிற உடம்புல ஒட்ட மாட்டேங்குது, இதுல இப்படி பொழப்பு உனக்கு தேவை அப்படின்னு நான் கேட்கிறேன்.
அது ஒரு தான் உண்மைதான். உழைச்ச காசே ஒட்ட மாட்டேங்குது, சும்மா ஒன்றும் இல்லாமல் வர காசா.
ஏய் ஐயோ, இடத்த பார்க்கும்போது எல்லாரும் மனசு சந்தோஷமா இருக்கு.
ஆகா ஓகோ.
மனசு எப்ப இருக்கிற விஷயத்த சொல்லுவான், மத்தாக்கள் அப்புறமேல வச்சுக்கலாம்.
ஆ
போவோமா ஊர்கோலமும் பூலோகமும் எங்கெங்கோ ஓடும் பொன்னி யாரும்
கிளம்புங்க. எங்கெங்கோ பாடும் கானம் நூறு
காலம் யாவும் பேரின்பும் காணும் நேரம் ஆனந்தம்.
காலம் யாவும் ஆனந்தமும்
போவோமா
ஒரு
பூலோகம் எங்கெங்கோ அரண்மனை அன்ன கிளி தரகில நடப்பது நடக்குமா அடக்குமா? பணியில வெட்டவே
பணியிலும் வெட்ட வெளி வெயிலிலும் உள்ள சுகாரன் மன கொடுக்குமா?
குழு குழு அறையில கொஞ்சி கொஞ்சி தவழ்ந்ததை குடி செய்ய விரும்புமா?
ஜிலு ஜிலு ஜிலுவென இங்க அடிக்கும் காற்று எங்க அடிக்குமா கிடைக்குமா?
பழுகி போலே உன் வீடு வழிகில பள்ளம் வீடு.
வரப்பிலோரும் வயலோரும் பறந்து போவின் பாரு,
அதிசயமான பெண்தானே,
புது சுகம் தேடி வந்தேனே,
அதிசயமான பெண்தானே.
புது சுகம் தேடி வந்தேனே.
போவோமா ஊர்கோலம் பூலோகமும் எங்கெங்கோ. ஆ என்ன சின்ன தம்பி குஷ்புவா? ஆ என்னடி ஆச்சு?
சோடா பாட்டில உடைச்சு போட்டிருக்காங்க தூமியை குடிக்க.
கொட்டுகிற அருவிகி மெட்டு கட்டுங்குருவிகி மடடடா அதிசயம்.
கற்பனையில் மிதக்குது, கண்டதையும் ரசிக்குது.
இதில் என்ன ஒரு சுகம்?
ஒரு சுகம்
முத்துநகை ஜொலிக்குது, ரத்தினங்கள் மிதக்குது, நடந்திடும் நதியிலே.
உச்சத்தல குளிருது, உள்ளுக்குள்ள மயங்குது, எனக்கு ஒன்றும் புரியலே.
கவிதை பாடும் காவேரி ததிகை சேர்த்து ஆடும்.
அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும்.
போதும் போதும் பாட்டு.
எவனோ உள்ள உட்காந்துருக்கான். புறப்பட போறேன் நிப்பாட்டு.
ஏய் ஏய் நிப்பாட்டுனா எப்படி சொல்லணும்? ஏய் நிப்பாட்டு இப்படி தானே சொல்லுவாங்க எல்லாரும். என்ன நிப்பாட்டுனா நீ வித்தியாசமா சொல்ற, என்னடி அது?
இப்படி நிப்பாட்டுனா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ தரே, உன்னைய பாட்டுக்கு நாங்கள் அபிநயம்லாம் பண்ண சொல்ல, தெரிஞ்சா அபிநயம் பண்ணு, இல்லைன்னா பேசாம நில்லு.
இப்படி நிப்பாட்டுனா சரி
நானே பாடிக்கிறேன்.
நீங்களே பாருங்க.
போதும் போதும் பாட்டு, புறப்பட போனே நிப்பாட்டு, போவோமா ஊர்கோலமும் பூலோகமும் எங்கேகோ. என்ன எல்லாரும் சிரிக்கிறீர்கள்? என்ன
அடச்சி.
ஏன்னா உங்க காலுக்கு வந்துருச்சா?
ஏய் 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 ஏய், என்னடி பண்ற?
ஏய் எந்திரடி மேல.
யோ பொட்டியாரே, பொட்டிய நாரச்சிட்டு இருக்காங்க, பேசாம உட்காந்துருக்குறே. ஏய் ஏய், என்னடி பண்ண?
ஏ சாமி.
ஏய் கோலமாவு போயிட்டு வா.
என்ன? ஏய் எங்க போயிட்டு வா?
பஸ் ஸ்டாண்டில் 10 ரூபா, இங்கே ஃப்ரீ.
உன் முகரைய பாரு, இத்தனை ஆம்பளை உட்காந்துருக்காங்க, அங்கே 4 பேர் உட்காந்துருக்காங்க, வெக்கமே இல்லாம போயிட்டு வர்ற.
போகலைன்னா போப்பா. அம்மா எங்கே அந்த பக்கம் போயிருக்காங்களா? ஆளை காணாமேன்னு கேட்டேன்.
டாடி, ஒரு பொம்பளை தானே நின்னு?
என்ன இப்படி கேட்டிய?
என்னடி ஒரு பொம்பளை, ஒரு பொம்பளை ஆம்பளைகளை அசிங்கப்படுத்துற மாதிரி இப்படி செய்யலாமா நீ?
கேட்டு பார்க்க பார்த்தவங்க நான் என்னத்தை அசிங்கப்படுத்தினேன்?
இப்போ உள்ள காலகட்டத்தில் பெண்களுக்கு ஆண்கள் எவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்கன்னு தெரியுமா?
நல்லா கொடுக்குறாங்க.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு பேருந்துல போகணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்,
பேருந்துல போகும்போது பெண்களுக்கு இடம் இல்லைன்னா முதல்ல எந்திரிச்சு இடம் கொடுக்கறது யாரு தெரியுமா?
இங்கிலீஷில் பேசாதீங்க தயவுசெய்து.
ஆண்கள்.
பஸ்ஸில் போனான்னு சொல்லுங்கள். பேருந்தில் போனால் இங்கிலீஷில் சொன்னால் எப்படி தெரியும்?
ஏய், பேருந்துங்கிறதாண்டி தமிழ்.
இப்போ அது தெரியல யாருக்கும், பஸ்ஸுனா தான் தெரியும்.
யார் எந்திரிச்சு இடம் கொடுப்பாங்க சொல்லுங்க பாப்பா.
யார்?
ஆண்கள் தான் எந்திரிச்சு இடம் கொடுப்பாங்க. பெண்களுக்கு இடம் இல்லைன்னா ஆண்கள் உடனே எந்திரிச்சு பரவாயில்லம்மா நீங்க உட்காருங்கம்மா அப்படின்னு அவங்க பெண்களை உட்கார வச்சுட்டு ஆண்கள் வேணா நின்றுக்கிட்டே வருவாங்களே. அப்படி மரியாதை கொடுக்குறாங்க ஆண்கள் நமக்கு.
இன்னும் உங்களுக்கு உலகம் அனுபவம் பத்தலை.
என்ன
அவங்க நமக்கு எந்திரிச்ச இடம் கொடுக்கல, அவங்களுக்கு எந்திரிச்சதுனால தான் நமக்கு இடமே கொடுக்குறாங்க. இன்னொன்று கோகிலா, இங்க
ஆமா நான் சொல்லிட்டேன். ஏய், ஆண்கள் நமக்கு ரொம்ப மதிப்பு கொடுக்குறாங்க.
அவங்கள பழி வாங்கத்தான் நான் செஞ்சேன்.
அவங்கள அசிங்கப்படுத்த என்ன பழி வாங்குற? என்னடி பழி வாங்குற?
அவங்க பழி வாங்க,
அப்படி என்னடி ஆண்களை பழி வாங்குற மாதிரி உனக்கு அவ்வளோ இது?
அவங்க நம்மளை பழி வாங்குறாங்க. இதனால தான்.
ஏன்
அவங்க என்ன நம்மளே பழி வாங்கினாங்க?
நீங்கள் பார்த்த கோயிலா நீ பார்த்துருக்கியா?
என்னத்த வரும்?
நம்ம ரோட்டில் நடந்து வருவோம்ல, நடந்து வரையில் இந்த ஆம்பளைய நம்ம வர்றது தெரியாத மாதிரியே போஸ்ட் மரத்தை நின்றுக்கிட்டோன்னு கிடைப்பாங்க தெரியுமா?
ஆ ஆமா.
ஆ பார்த்துருக்கியா? அதில் இங்கே அவங்க நம்மளை பார்க்காம அடிக்கிறதில்ல கோகி, நம்ம பார்க்கணும்னு அடிப்பாங்க.
பின்ன
என்னமோ பெரிய அணகொண்ட பாம்பு வச்சிருக்க மாதிரி பூரா முண்டை ஐரமீன் குஞ்சாட்டை.
இந்தா அவன் பாலு எல்லாம் ஒன்றுக்கு இருக்கிறான், பாதி பேண்ட்லேயே போயிடுது.
என்னது? என்னது
உண்ணுதில்லை, அது அவங்களது.
அது? என்னது அப்படின்னா?
இதான்.
அப்படின்னா என்னடி?
ஏம்மா இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இந்த ஆராய்ச்சி தான் இப்ப எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான். முகரைய பாரு. ஆமா, பறவைகளாம் வந்துருச்சு. ஒரு விரட்ட விரட்டிடுவோமா? ஆளோளமும் ஆளோளமும் ஆளோளம் சாலோளமே
ஆளலாம் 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 தாளமே.
ஆளோளம் லலலாலலாலலா, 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 லலலாலலாலலா.
ஏய் ஏய்
என்ன வெயிட்டா இருக்கு சாவியா? இன்னும் நமக்கு எப்படி போசு?
ஏண்டி ஒரு பொம்பளை தானே நீ உண்மை. பெண்கள்லாம் உட்கார்ந்துருக்காங்களே, இப்படி அவங்களெல்லாம் அசிங்கப்படுத்துற மாதிரி பண்றியே, ஊரே கடந்து உன்னை பார்த்து சிரிக்குதுடி.
என்னது எது இது என்னன்னு தெரியாம தான் இவ்வளோ காலம் குடும்பம் எடுத்திருக்கீங்க.
என்னடி இது? இது என்ன? ஏய், நான் அதை கேட்கலடி, கீழே குனிச்சு பாரு.
ஆ,
ஏய், உனக்கிற நல்ல
உனக்கு கீழே குனிஞ்சு பாரு.
எனக்கு நானேவா பார்க்கறது.
குருசாமி. இனிமே நீ தான் பார்க்கணும்.
3 பேர் அப்படித்தான் ஆகிப்போச்சு என் நிலைமை. அந்த வயிற்றுச்சலை ஏன் கொட்டுறீங்க?
எதை மூடணுமோ அதை மூடல, மூஞ்சிய மூடுறடி. ஏண்டி ஏன் என்ன சொல்லுவாங்க?
முகத்தை தான் மூடணும். நாளைக்கு பார்க்குறவன் என்ன சொல்லுவாங்க? என் மூஞ்சியில் முழிக்காத அப்படித்தான் சொல்லுவாங்க. முகத்தை மூடிட்டோம்னா தெரிஞ்சாலும் யாருக்குன்னு அடையாளம் தெரியாது பாருங்க. நம்ம என்ன நம்பர் பிளேட்டாக தொங்க விட்ருக்கோம், தெரியாது.
நீ அதை செஞ்சாலும் செய்வ, ஒழுங்கு முறையா இருந்தா காவல் பார்க்கறத பார்க்கற, எல்லாம் உள்ள படி மொத.
நான் போய் யாரா ஆம்பளையா இருந்தால் குட்டியாக இருப்பேன்.
ஏன் ஆம்பளை இல்லாம காவல் பார்க்க மாட்டியா?
அது சோறு இல்லாமல் கூட ஒரு மாதம் இருந்துருவேன்.
இப்ப ஐயா உங்களுக்கு மாலை போட்டிருக்கே, என்ன பண்ற?
பல்ல கடிச்சிக்கிட்டு இருக்க வேண்டியதா, என்ன பண்ணுறது? நான் வாரேன்.
ஆளோளமும் ஆளோளமும் ஆளோளம் சாலோளமே.
ஆலோலம் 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 சாலோலமே.
ஆலோலம் ஆலோலம். ஏய். ஆ.